இந்த சேனலில் kalki அவதாரம் என்னும் அழிவில்லா அரசன் பற்றிய காணொளிகள், பாடல்கள் யாவும் kalkiக்கு உரித்தானவை. மற்ற மக்கள் உலகில் எதிர்காலத்தில் நடப்பதை குறித்து அறிய உதவுபவை. இங்கு மிகைப்படுத்தி காட்டப்படும் kalki நான் தான் என்று இளைஞர்கள் எண்ணிக்கொண்டு சோம்பேறித்தனமாக இருப்பதற்கு சாந்தன் சேனல் பொறுப்பல்ல. In this channel, kalki Avatar, the Immortal King videos and songs all belong to kalki to help other people know about the future happening in the world. Chandan channel is not responsible for the youth begging lazy thinking that kalki is begging excited hair.
வதனமொளிரும் வான்மகன் இங்கு வரம் பெற்றெழுந்து வல்லமையோடு வருவான் தாயே. புவியில் எங்கும் பேரோசை ஓய அவன் புவி தழுவும் பூபாலம் கேட்டேன். அப்பூமானெழுச்சியை பொறிவிழி கண்டதை யாரோடு பகிர்வேன் எம்பெருமானே. வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சாம்ராஜ். மீண்டும் ஓர் நற்தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அறம்பாடி பாடல் சித்தர் அரம்ப அறம்பாடி சித்தர் பாடல் வாயிலாக உங்களை அடுத்தடுத்து சந்தித்து வருகிறேன். போர் அடிக்குதுன்னா வேறு சேனல் கூட பாருங்கள். ஆனால் இதுதான் கலியுகத்துக்கான முக்கியமான விடயம், முக்கியமான விஷயம். அது யார் கையில் சேரணும், யார் அதை ஒளிபரப்பு பண்ணணும், யார் சேனல் கீழே கமெண்ட் வரணும்லாம் ஒரு கணக்கு வச்சுருப்பார் ஈஸ்வரன். அதன்படி வந்துட்டுருக்கு. அதனால் கொடுப்பினை இருந்தால் கூர்ந்து கவனிங்க. இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லை, I don't understand, I like it this channels, so I am left அப்படின்னா நீங்கள் கிளம்பிருங்க, அதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அறம்பாடி சித்தர் வல்லமையோடு வான்மகன் வருவான். வல்லமைனா மிக திறமையோடு, அதீத சக்தியோடு, பயங்கர பவர், அதோடு வான்மகன் வருவான். அவன் யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அழிவில்லா ஆட்சியாளன், உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆ ஆளக்கூடியவன், முக்கடல் சந்திக்கும் கன்னியாகுமரியிலிருந்து ரசாக்கூடிய தமிழகத்திலிருந்து வரக்கூடியவன். ஓகே, கன்னியாகுமரி கூட எடுத்துக்க வேண்டாம். ஸோ இப்போ பேராசை கொண்ட புவியாசை கொண்ட இவன் இவனுக்கு எந்த உலகத்தையும் ஆளணும், கட்டி காக்கணும் அப்படிங்கிற பேராசைலாம் கிடையாது. புவியை ஆளணுங்கிற நோக்கமும் கிடையாது. என்னமோ ஒர்க்கு கொடுத்துட்டாங்க, அசைன்மெண்ட்டு, அதை செய்யணும், செஞ்சுட்டு கிளம்பணும், பிறவியின் நோக்கத்தை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் kalkiயினுடைய கடைநிலை ஆசையை தவிர kalki எப்போதும் பேராசை கொண்டவன் அல்ல.
வல்லமையோடு வான்மகனுக்கான பல வரங்களை வ பார்வதி தாயும் ஈஸ்வரனும் வழங்கியிருந்தாலும் அதெல்லாம் அவனுக்கு கடுகளவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, ஏதோ செய்யணும் அப்படின்ற உத்தரவின் காரணமாக செய்கிறான். அது இல்லாமல் நான் பல வீடியோக்களை சொன்ன மாதிரி நாராயணன் அவர் தான் ஜோதிடக்கலை, சாஸ்திரம், ஆயுர்வேதம், உலக ஒருங்கிணைப்பு பற்பல வேலைகளை பண்ணார். ஸோ அவர் ஒரு கூட செலக்ட் பண்ணிட்டுருக்காரு. அந்த கூட்டில் அவர் பயணிக்க போகிறாரு. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிகழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு. அம் பூமகன் எழுச்சியை கண்டேன், இதை யார் அறிவார் இந்த புதிரை பரம்பொருளே. என்னை காட்டிலும் அறம்பாடி சித்திரை காட்டிலும் யார் அறிவார் பரம்பொருளே அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் இந்த பாட்டில் முடிகிறார். என்ன சொல்கிறாரு? வல்லமையோடு வான்மகன் வருவான், பேராசை கொண்ட புவியை ஆழ்வான். பேராசை கட்டும் கடுகளக்கும் இல்லாத இந்த புவியை ஆழ்வான். அப்பூமகன் எழுச்சியை கண்டேன், இதை யார் அறிவார் பரம்பொருளே, நான் அறிவேன் நன்கு பரம்பொருளே அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் இந்த பாடல் வாயிலாக சொல்லி முடிக்கிறாரு. அதனால் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏதோ யாருக்கோ எங்கேயோ கொடுக்கப்பட்டிருக்குது. அவன் அப்போ அந்த டைம் காலத்தில் பீரியடில் வந்து அவனுக்குரிய வேலையை செய்வான். ஸோ அந்த வேலை வெற்றிகரமாக முடியும். அதுக்கப்புறம் சத்தியுகம் மலரும் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சம்ராஜ். மீண்டும் ஓர் தலைப்பை சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா? நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம்மா.